அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கட்டுரை பூங்கா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் கார்த்திகா கணேசர் அவர்கள் எழுதிய நோன்பு விரதம் என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலி தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் நோன்பு விரதம் கட்டுரை இருபது பத்து இரண்டாயிரத்தி பத்தில் ஏடிபிசி வானொலியில் கார்த்திகா கணேசரால் எழுதி வாசிக்கப்பட்ட கட்டுரையாகும். கட்டுரை பூங்கா, நோன்பு விரதம், உரை சித்திரம். எழுதியவர் கார்த்திகா கணேசர். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. விரதம் நோன்பு என்பதை மேலோட்டமாக பார்க்குமிடத்து உணவை உண்ணாது விடுவது. இத்தகைய உண்ணா நோன்பை பல மதத்தினரும் கைக்கொள்ளுகிறார்கள். மதங்கள் போதிப்பதை மத அனுஷ்டானங்களாக அம்மதத்தை சார்ந்தவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். மதங்கள் வேறுபட்ட தெய்வங்களை வழிபட்ட போதும் மக்களின் மேன்மைக்கான வழிமுறைகளை காட்டி நிற்பதே மதம் ஆகும். உண்ணா நோன்பு எமக்கு உணர்த்துவனவோ பல. நோன்பு இருக்கும் போது பசி, தாகம் போன்ற உணர்வுகளை நாம் அந்நேரம் கட்டுப்படுத்துகிறோம். இவ்வாறு பசியுணர்வை அனுபவித்தால்தான் எமக்கு பசியென்றால் என்ன என்பது புரியும். நாமே பசியின் இயல்பை அறியும் போது அதன் தாக்கம் எத்தகையது என்பதை அனுபவித்து உணர்கிறோம். இவ்வாறு உணர வைப்பதால் பசிக்கொடுமையால் வாழுபவர்களின் துன்பத்தை நாமும் உணர்கிறோம் அல்லவா? அதன் பின்பும் பசியால் வாடுபவனுக்கு உணவளிக்காமல் இருப்போமா? இதை உணர்த்துவதே மதங்களின் உயர்ந்த நோக்கம். அதை விடுத்து நாம் உண்ணாமல் பட்டினி கிடந்தால் ஆண்டவன் அள்ளி கொடுப்பான் என எண்ணுவது எத்தனை மடமை. இதையே யுககவி பாரதியும் தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் இந்த ஜெகத்தினையே அழித்திடுவோம் என ஆவேசமாக ஆர்ப்பரித்தான். உணவில்லாதவர்கள் படும் துன்பத்தை மத அனுஷ்டானமாக நாசுக்காக நம்மை உணர வைப்பதல்லவா மதம்? இதுதான் மதம் மனிதனை மனிதனாக்கும் யுக்தியோ?
விரதம் அல்லது உண்ணா நோன்பு எம்மை பசியென்றால் என்ன என்பதை மட்டும் உணர வைக்கிறதா? இல்லை. எமது உடலையும் மனதையும் திடப்படுத்துவது இந்த நோன்பு. அதன் மூலம் எமது சிந்தையும் உடலும் கட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறது. இதனால் நாம் திடசித்தம் பெறுகிறோம். நோன்பு விரதம் என்பது நாம் களைத்து சோர்ந்து உட்கார்ந்து விடுவதல்ல. எமது நாளாந்த வேலைகளை நோன்பின் போதும் நாம் உற்சாகமாக கவனிக்க வேண்டும். நாம் விரதம் இருக்கிறோம் என பிறரிடம் கூறி அவர்களின் அனுதாபத்தை பெறுவதற்கல்ல நோன்பு. உற்சாகத்துடன் மிளிரவே நோன்பு. இதுவே எமக்கு திடத்தை தருவது. மத அனுஷ்டானம் என்பது மனதுக்கும் உடலுக்கும் சேர்ந்து திடமளிப்பது. உண்ணாமல் இருப்பதால் உடல் பல நன்மைகளை பெறுகிறது. எமது வாயிலிருந்து உடலின் அனைத்து சீரணிக்கும் சீரான உறுப்புகள் யாவும் ஓய்வெடுக்கும் போது அதன் மூலம் உடல் புத்துயிர் பெற முடிகிறது. உணவு எமக்கு ஊட்ட சக்தியை வழங்கும் அதே நேரம் கழிவுப் பொருட்களும் அதனுள் உண்டு. இதுவே மலசலமாகவும் வியர்வையாகவும் வெளியேறுகிறது. இருந்தபோதும் எமது உள்ளுறுப்புகள் இவ்வாறான வேண்டாதவற்றையும் அவ்வப்போது தம்முள் உறிஞ்சிக் கொண்டே இருக்கின்றன. எமது உபவாசத்தால் இத்தகைய அசுத்தமும் நீங்க வாய்ப்புண்டு. எமது உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் தான் இயங்கி நமக்கு சக்தியை வழங்குகிறது. தொடர்ந்து அவை பெறும் ஊட்டம் அவற்றுக்கு அதிகப்படியாகும் ஆபத்தும் உண்டு. இதனால் உபவாசம் இத்தகைய ஆபத்திலிருந்து உடலை பாதுகாக்கும் செயலையும் செய்கிறது எனில் மிகையாகாது. அது மட்டுமா, உபவாசத்தின் போது எமது உடலின் வேண்டாத நிறை குறையவும் வாய்ப்புண்டு. இரத்த அழுத்தம் சீரடையும். கொலஸ்ட்ரால் மற்றும் சீரான தூக்கமின்மை, இருதய நோய், சுவாச கோளாறுகள், ஜீரண கோளாறு, பாரிசவாதம் போன்றவை வராது எமது உடலை சீராக வைத்திருக்கவும் இவ்வகை நோன்புகள், விரதங்கள், உபவாசங்கள் உதவும். மொத்தத்திலே உபவாசம் என்பது வாழ்வை வளம்படுத்தும். இன்னும் என்ன யோசனை? வெகு விரைவில் நாம் உண்ணா நோன்பை கைக்கொள்ளலாம். மகாத்மா காந்தி பல நோக்கங்களை அடைவதற்கு, சாதிப்பதற்கு உண்ணா நோன்பை அனுஷ்டிப்பது வழக்கம். இதனால் அவர் உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டதும் உண்டு. அவருக்கு உண்ணா நோன்பு ஓர் ஆயுதமே. தான் நேர்மையாக சரியென எண்ணுவதை சாதிப்பதற்கு இவர் பட்டினி கிடக்க தொடங்கிவிடுவார். இவரே அரசியல் காரணங்களுக்காக உண்ணா நோன்பு அனுஷ்டித்த முதல் பிராகிருதியாக இருக்க வேண்டும்.
போர் என்பது மற்றவர்களை தாக்குவது, அழிப்பது. அதனை செய்யாது சாத்வீக போராட்டத்தால் தன்னைத்தானே வருத்தி மற்றவர்களை மசிய வைப்பது மகாத்மா காந்தியின் அரசியல் போராட்ட பாணியாக இருந்தது. இதில் அவர் வல்லவராக விளங்கினார். அவரது சத்தியாகிரகம் என்ற ஆயுதம் உலகையே வியக்க வைத்தது. தன் நாட்டு மக்களிலே அன்பு கொண்ட மகாத்மா காந்தி எப்பொழுதும் தான் உண்ணும் உணவு பற்றி மிக மிக அவதானமாக இருப்பார். அதிகப்படியாக உண்ணுவதை பிறிதொரு மனிதன் உண்டு பசியாறக்கூடிய உணவை தான் உண்டுவிடக்கூடாது என அவர் எப்போதும் எண்ணினார். ஒரு வாழைப்பழத்தை உண்டால் அது ஒரு நேர உணவுக்கு சமனானது. அதனால் ஒரு வாழைப்பழத்தை உண்டால் வேறு எதுவும் உண்ண தேவையில்லை என்ற எண்ணம் உள்ளவராக அவர் இருந்தார். இயற்கை வைத்திய முறை உணவு உண்ணாமல் சில நாட்கள் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை உடையது. நான் இந்திய கர்நாடக மாநிலத்தில் ஓர் இயற்கை வைத்திய நிலையத்தில் சில நாட்கள் தங்கியிருந்தேன். இங்கு முதலிலே அந்த வைத்தியர் என்னை கேட்டது, மூன்று நாட்கள் உண்ணாமல் இருக்க முடியுமா என்பதே. முயன்று பார்க்கிறேன் என்றேன். அவ்வாறு இருக்கும் மூன்று நாட்களும் நீத்து பூசணி சாறு வழங்கப்பட்டது. அதுவும் மூன்று நேரம் மட்டுமே. மற்றும்படி பச்சை தண்ணீர் மட்டும்தான். ஆனால் அந்த மூன்று நாட்களும் எனது உடல் களைப்பையோ சோர்வையோ உணரவில்லை. காலையும் மாலையும் யோகாசன பயிற்சி செய்தேன். நான்காம் நாள் திரும்பவும் வைத்தியர் என்னை மேலும் இரண்டு நாட்கள் உண்ணாமல் இருக்க முடியுமா என கேட்டார். இது எனக்கு ஒரு பிரச்சனையாக இல்லை, தொடர்கிறேன் என்று கூறினேன். ஐந்தாம் நாள் இரவு எனக்கு நல்ல காய்ச்சல் வந்தது. எனது உடலில் உள்ள அசுத்தங்கள் எல்லாம் வெளியேறுகிறது என்றார்கள். இயற்கை வைத்தியம் இயற்கையோடு இணைந்த எமது உடலை இயற்கை இயல்புகள் மூலமாகவே சீர் செய்வது. உண்ணாது இருக்கும் போது எமது உள் உறுப்புகள் ஓய்வு பெறுவதுடன் பல காலமாக நாம் உண்ட உணவின் மூலம் சில அசுத்தத்தன்மையும் எமது உடலில் தங்கி எமது உடல் நலத்தை கெடுக்கிறது. இவ்வாறு உண்ணாது இருந்து நீர் மட்டுமே அருந்துவதால் எமது உடல் இயற்கையாகவே சுத்தப்படுத்தப்படுகிறது. இந்த தத்துவத்தின் அடிப்படையிலேயே உலக மதங்கள் யாவும் உண்ணா நோன்பை போதிக்கின்றன. நீங்களும் முயன்று பாருங்கள். உங்கள் உடல் சீரடைவதை நீங்கள் உணரலாம். இதுவரை நீங்கள் கேட்டது உரை சித்திரம், நோன்பு விரதம். எழுதியவர் கார்த்திகா கணேசர். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.